Kazakhstan north side Russia பார்டர்லையும் east side China பார்டர்லையும் ஒட்டி இருக்க நாடு தான் இந்த கசகஸ்தான். வேர்ல்டுலேயே ஒன்பதாவது பெரிய நாடும் கூட. இந்த கசகஸ்தானை பற்றி வார்த்தையால் சொல்லி வர்ணிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு அழகான நாடு. சவுத் ஈஸ்ட் ஏஷியாவோட ஹிடன் ஜெம்னு கூட சொல்லலாம். பியூட்டிஃபுல்லான லேண்ட்ஸ்கேப், மலைகளுக்கு நடுவில் அழகான கேபிள் கார் ரைடு, கேனியான்ஸ், லேக்ஸ்ன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. இவ்வளோ அழகான இந்த கசகஸ்தானை சுற்றி பார்க்க உங்ககிட்ட நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இருந்தால் போதுங்க, சூப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரலாம். அதுவும் இந்தியன்ஸ்க்கு கசகஸ்தானில் visa free. Fourteen days visa இல்லாமல் நீங்கள் டூரிஸ்ட்டாக கசகஸ்தானில் சுற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் இந்த வீடியோவில் இருக்கும். சிம் கார்டு, Currency எக்ஸ்சேஞ்ச், அங்கே இருக்க பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், கசகஸ்தானில் என்ன ஆப்லாம் யூஸ் பண்ணுறாங்க, அங்கே என்ன லாங்குவேஜ் பேசுகிறாங்க, அங்கே சுற்றி பார்க்குறதுக்கு என்ன இடங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ செலவாகும், எல்லா விஷயமும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் கசகஸ்தான் போக பிளான் பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபாலோவும் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கசகஸ்தான் எப்படி ரீச் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கசகஸ்தானில் ஒரே ஒரு ஏர்போர்ட் மட்டும் தாங்க இருக்குது. அது அல்மாட்டி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். இந்தியாவிலேருந்து கசகஸ்தானுக்கு டைரக்ட் ஃப்ளைட்டே இருக்குங்க. Delhi to Almaty or Mumbai to Almaty. Delhi and மும்பையிலேருந்து மட்டும் தாங்க இப்போதைக்கு டைரக்ட் ஃப்ளைட் ஆப்ரேட் பண்ணுறாங்க. நான் பார்த்தீங்கன்னா மும்பையிலேருந்து தான் கசகஸ்தானுக்கு ட்ராவல் பண்ணேன். Flight ticket around twenty six தௌசண்ட்லேயே நீங்கள் அப் அண்ட் டவுன் புக் பண்ணிடலாம். டூ ஆர் த்ரீ மந்த்ஸ் பிஃபோராகவே புக் பண்ண ட்ரை பண்ணுங்க. அப்போ தான் ஃப்ளைட் டிக்கெட் இன்னும் கம்மியாக இருக்கும். ட்ராவல் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா மும்பையிலேருந்து சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகும். அண்ட் கசகஸ்தான் அல்மாட்டிக்கு போகிறதுக்கு இந்தியன்ஸ்க்கு விசா தேவையில்லைங்க. ஃபோர்டீன் டேஸ் விசா இல்லாமல் நீங்கள் கசகஸ்தானை சூப்பராக சுற்றி பார்க்கலாம். ஆனால் அவ்வளோ நாள்லாம் தேவைப்படாதுங்க. ஒரு ஃபைவ் டேஸ் இருந்தாலே போதும், கசகஸ்தானை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம். Then after reaching Almaty airport, இமிக்ரேஷனில் இந்த டாக்குமெண்ட்ஸ் மட்டும் தான் செக் பண்ணுவாங்க. பாஸ்போர்ட் சிக்ஸ் மந்த் வேலிடிட்டி இருக்கணும். And return flight ticket, hotel booking மட்டும் இருந்தாலே போதுங்க, கசகஸ்தான் அல்மாட்டிக்குள்ளே என்ட்ரி ஆயிடலாம். Then next process என்னன்னு பார்த்தீங்கன்னா கரன்சி எக்ஸ்சேஞ்ச் தான். கசகஸ்தானில் யூஸ் பண்ணுற கரன்சியோட நேம் பார்த்தீங்கன்னா டேங்கேன்னு சொல்லுவாங்க. அல்மாட்டி ஏர்போர்ட்டில் three four money exchange centres இருக்கும். ஆல்மோஸ்ட் எல்லாத்துலேயுமே சேம் ரேட் தாங்க இருக்கும். நீங்கள் எதில் வேணால் மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். கசகஸ்தானில் நம்ம இந்தியன் கரன்சி தாங்க வேல்யூ அதிகம். நம்ம இந்தியன் கரன்சி ஒன் ருபி கொடுத்தா கசகஸ்தானில் five point four eight currency கொடுப்பாங்க. இந்த கசாக் லோக்கல் கரன்சியை நம்ம இந்தியாவில் most of the travel agency வச்சிருக்க மாட்டாங்க.
அதனால் போகும்போது யூஎஸ் டாலர்ஸாக கன்வெர்ட் பண்ணிட்டு போயிடுங்க. அங்கே போயிட்டு நீங்கள் ஏர்போர்ட்லேயே மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இன்ஃபேக்ட் நீங்கள் யூஎஸ் டாலர்ஸ் கொடுத்து மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது இன்டர்நெட் ரேட்டை விட அதிகமாகவே உங்களுக்கு மணி எக்ஸ்சேஞ்ச் ரேட் கொடுப்பாங்க. Then next முக்கியமான ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா SIM card. Local SIM card இல்லாமல் ஃபாரின் கண்ட்ரீஸில் ட்ராவல் பண்ணுறது ரொம்பவே கஷ்டங்க. கேப் புக் பண்ணுறதுக்கு, மேப் நேவிகேஷன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படும். இந்த அல்மாட்டி ஏர்போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா நாலு சிம் கார்டு ஷாப்ஸ் இருக்குங்க. இந்த நாலு ஷாப்லேயுமே ப்ரைஸ் எல்லாமே சேம் தாங்க. ஒரு சிம் கார்டுக்கு சிக்ஸ் தௌசண்ட் டேங்கே சார்ஜ் பண்ணுறாங்க. இந்தியன் கரன்சிக்கு தௌசண்ட் நைன்டி ஃபைவ் ருபீஸ் வரும். Unlimited internet data one month வேலிடிட்டியோட வந்துடும். இந்த நாலு நெட்ஒர்க் சர்வீஸில் ஆல்ட் செல் ஆர் கேசெல் சர்வீஸை ட்ரை பண்ணுங்க. இது ரெண்டு சிம் கார்டுமே கஜகஸ்தானில் எல்லா இடத்துலையுமே சிக்னல் கிடைக்குங்க. ஷிம்புலாக்லேயும் சரி, கோய்சா லேக்லேயும் சரி, எனக்கு எந்த நெட்ஒர்க் இஷ்யூவும் வரல. இந்தியன்ஸ் எல்லாம் பார்த்தாங்கன்னா கசாக் பீப்புள் ரொம்பவே கைண்டாக இருப்பாங்க. நாங்கள் மீட் பண்ணி ஒரு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ளே எல்லாருமே பயங்கர ஃப்ரெண்ட்லி ஆகிட்டாங்க. ஸோ சேஃப்டியை பற்றி கஜகஸ்தானில் எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க. எல்லாருமே ரொம்பவே கைண்டாக இருப்பாங்க. இன்ஃபேக்ட் இந்தியன்ஸ் எல்லாம் பார்த்தாங்கன்னா அவங்களே வந்து பேசுவாங்க, நம்ம கூட செல்ஃபிஸ்லாம் கூட எடுத்துப்பாங்க. அந்த அளவுக்கு சேஃபான கண்ட்ரிங்க இந்த கஜகஸ்தான். Then next process என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஸ் டு டவுன்லோட். என்னென்ன ஆப்ஸ்லாம் கஜகஸ்தானில் யூஸ் பண்ணலாம். Number one, Yandex Go app. இந்த ஆப்பை மறக்காமல் கஜகஸ்தான் வரும்போது கண்டிப்பாக இன்ஸ்டால் பண்ணிட்டு வந்துருங்க. இதில் தான் கேப் புக் பண்ண முடியும், ஃபுட் ஆர்டர் பண்ண முடியும். இன்ஃபேக்ட் மேப் கூட நீங்கள் நேவிகேட் பண்ணிக்கலாம். நம்ம ஊரில் ஓலா, ரேபிடோ மாதிரி தான் கஜகஸ்தானில் யாண்டெக்ஸ் கோ ஆப் யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் ஆல்சோ மலேசியாவில் கிராப் ஆப் யூஸ் பண்ணுற மாதிரி எல்லாமே சேம் கான்செப்ட் தான். Then second app பார்த்தீங்கன்னா டூ ஜிஐஎஸ். கூகுள் மேப்பில் அந்த அளவுக்கு கிளியரான ரூட் காமிக்காது. ஆல்டர்னேட்டிவாக இந்த டூ ஜிஐஎஸ் ஆப்பை யூஸ் பண்ணுங்க. இது நல்லாவே கஜகஸ்தானில் ஒர்க் ஆகும். Then third app பார்த்தீங்கன்னா Google Translate. Most of the Kazakhstan பீப்புளுக்கு இங்கிலீஷ் பேச தெரியாதுங்க. ஏர்போர்ட்டில் ஆர் ஹோட்டல்லலாம் எல்லாருமே இங்கிலீஷ் பேசுவாங்க. மற்றபடி லோக்கல் பீப்புள்ஸ் யாராச்சும் வெளியில் மீட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது. அந்த மாதிரி நேரத்தில் இந்த கூகுள் டிரான்ஸ்லேட் ஆப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மூணு ஆப் மட்டும் இருந்தாலே போதுங்க, நீங்கள் கஜகஸ்தானில் சர்வே பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான். இந்த கஜகஸ்தான் அல்மாட்டியில் டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெல் கனெக்டடாக இருக்கும். இந்த கஜாக்கில் லோக்கல் பஸ் தாங்க ரொம்பவே ஃபேமஸ். இந்த பஸ்ஸில் ஒரு ஆளுக்கு டூ ஹண்ட்ரட் டேங்கே சார்ஜ் பண்ணுவாங்க. இந்தியன் கரன்சிக்கு தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸ் வரும். இந்த பஸ்ஸில் என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸில் நீங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸ் வேணால் ட்ராவல் பண்ணலாம். உங்கள் டெஸ்டினேஷன்லேருந்து ஒரு ஸ்டாப் போனாலும் சரி, அங்கேருந்து ஒரு பத்து ஸ்டாப் போனாலும் சரி, டூ ஹண்ட்ரட் டேங்கே மட்டும் தான் சார்ஜ் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே உங்ககிட்டேருந்து ஒரு ரூபா கூட கேட்க மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸ் வேணால் ட்ராவல் பண்ணிக்கலாம். இந்த அல்மாட்டி சிட்டி உள்ள பஸ் எல்லாமே ரொம்பவே வெல் கனெக்டடாக இருக்கும். அதனால நீங்கள் எல்லா இடத்தையும் பஸ்லேயே சீப்பாக ட்ராவல் பண்ணி சுற்றி பார்க்கலாம். உங்களுக்கு எந்த ட்ராவல் ஏஜென்சியும் தேவைப்படாதுங்க. அவ்வளோ சேஃபஸ்ட் கண்ட்ரி இந்த கஜகஸ்தான். நெக்ஸ்ட் முக்கியமான ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் புக்கிங். கஜகஸ்தானில் ஹோட்டல் எல்லாமே ரொம்பவே சீப்பாக கிடைக்குங்க. நான் சோலோவாக ட்ராவல் பண்ணதுனால ஹாஸ்டலில் தான் ஸ்டே பண்ணேன். ஃபைவ் டேஸ்க்கு எனக்கு two thousand eight hundred rupees தாங்க வந்துச்சு. இதை விட கம்மியான ஹாஸ்டல்ஸ்லாம் கூட இருக்குங்க. ஸோ நீங்கள் ஸ்டேவை பற்றி கவலையே பட தேவையில்ல. டோட்டல் பட்ஜெட் எவ்வளோ ஆச்சுன்னு நான் வீடியோட எண்டில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்படி நீங்கள் கப்பலாக வர மாதிரி இருந்தால் இந்த ஹோட்டல் ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஹோட்டல் ஆர் ஹாஸ்டல் புக் பண்ணும்போது எல்லா ஆப்லேயும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. எதில் ப்ரைஸ் கம்மியாக இருக்கோ அதில் புக் பண்ணிக்கோங்க.
Flight, hotel, stay, currency exchange, SIM card எல்லாத்த பற்றியும் பார்த்தாச்சு. இப்போ கஜகஸ்தானில் சுற்றி பார்க்குறதுக்கு என்னென்ன சுற்றுலா இடங்கள்லாம் இருக்குது, அதை பார்க்குறதுக்கு எவ்வளோ செலவாகும்னு பார்த்துடலாம். டே ஒன் இந்தியாவிலேருந்து அல்மாட்டி ரீச் ஆகுறதுக்கே டைம் கரெக்டாக இருக்கும். ஸோ ரூமுக்கு வந்து கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு டே டூலேருந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். டே டூவில் கஜகஸ்தானில் ரொம்பவே ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு தாங்க போயிருந்தேன். இந்த ஸ்பாட்டோட நேம் ஷிம்புலாக். அல்மாட்டிக்கு டூரிஸ்ட்டாக வர எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய பிளேஸ் இது. இங்கே இருக்க ரோப் காரில் போகும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லான சீனரிஸ்லாம் பார்ப்பீங்க. ஒன்ஸ் நீங்கள் ஷிம்புலாக் ரீச் ஆனதும் டிக்கெட் வாங்குற இடம் கீழேயே இருக்கும். இந்த லொக்கேஷனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த கேபிள் கார் ரைடுக்கு வீக் டேஸில் போனீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. வீக்கெண்டில் போனீங்கன்னா ஒரு பர்சனுக்கு தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். நீங்கள் டேரெக்டாக அங்கே போயிட்டே டிக்கெட் வாங்கிக்கலாம், எப்போவுமே அவைலபிளாக தான் இருக்கும். டிக்கெட் வாங்கினதும் கேபிள் கார் ஏறி நீங்கள் டேரெக்டாக மேலே போக ஆரம்பிச்சிடலாம். இங்கே மொத்தம் மூணு லெவல் இருக்குங்க. லெவல் ஒன்னோட கேபிள் கார் ரைடு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரும். Then level two and three வந்து டென் மினிட்ஸ் ரைடு வரும். இந்த கேபிள் காரில் நீங்கள் போகும்போது ஒன் ஆஃப் the best சீனரிஸாக நீங்கள் பார்ப்பீங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த ஷிம்லாக்கு நிறைய பேர் ஸ்கீயிங் அண்ட் ஸ்கேட்டிங் பண்ணுறதுக்கு தாங்க வருவாங்க. இந்த அல்மாட்டி ஹையர் ஆட்டிடியூடுன்றதுனால சீசனில் மட்டும் இல்லாமல் எப்போவுமே இந்த இடத்துல ஸ்னோ இருக்குங்க. ஸோ ஸ்கீயிங் அண்ட் ஸ்கேட்டிங் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இடம் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் மேலே நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் காஃபி ஷாப்ஸ்லாம் கூட வச்சுருப்பாங்க. நீங்கள் ஸ்கேட்டிங்லாம் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா மேலேயே எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. நீங்கள் ரெண்ட்டுக்கு வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். லெவல் ஒன்ல ரெசார்ட் வித் ஸ்விம்மிங் பூல்லாம் கூட இருக்கும். நீங்கள் இங்கே ஸ்டே பண்ணணும்னாலும் ஸ்டே பண்ணிக்கலாம். இங்கேயே நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் கூட இருப்பாங்க. நீங்கள் இங்கேயே ஃபோட்டோ ஷூட் கூட எடுத்துக்கலாம். அதுக்கு அவங்க thousand five hundred to two thousand வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. தென் அங்கேருந்து கிளம்பி லெவல் டூக்கு போனதும் ஃபுல்லாக ஸ்னோ தாங்க இருந்துச்சு. தென் இங்கேயும் ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருந்தாங்க. இங்கே இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்கேட்டிங் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்காங்க. இந்த லொக்கேஷனே அதுக்கு தாங்க ஃபேமஸ். தென் லெவல் த்ரீ தாங்க ஹையஸ்ட் பீக்கு. இங்கே ஹைக்கிங் கூட ட்ரை பண்ணலாம் நீங்கள். தென் ஃபுல்லாக சுற்றி முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்கே த்ரீ ஓ கிளாக் ஆயிடுச்சு. அல்மாட்டி சிட்டிலேருந்து ஷிம்புலாக் போகிறதுக்கு டேரக்ட் பஸ்ஸே இருக்குங்க. பஸ் நம்பர் டுவெல் எடுத்தீங்கன்னா உங்களை டேரெக்டாக டிக்கெட் வாங்குற இடத்துக்கே கூட்டு போய் விட்டுருவாங்க. சிட்டி உள்ள இருந்து ஒரு ஒன் ஹவர் டிராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஷிம்புலாக்லேருந்து ரிட்டர்ன் வந்துட்டு நைட்டு நான் போன இடம் தான் அர்பத் ஸ்ட்ரீட். இந்த இடம் நைட் டைம்ல எப்பவுமே பயங்கர ஹாப்பனிங்காக இருக்கும். இந்த இடத்துல ஃபுல்லாக லைட்னிங்லாம் போட்டு பயங்கர வைப்ரண்ட்டாக வச்சிருந்தாங்க. இங்கேயே நிறைய பெரிய பெரிய ஷாப்ஸ்லாம் கூட இருந்துச்சுங்க. ட்ரெஸ்ஸு, சாக்லேட்ஸ் ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணனா கூட இங்கே நீங்கள் பண்ணிக்கலாம். அங்கங்கே நிறைய டான்ஸ் ஷோஸ்லாம் கூட நடத்திட்டு இருந்தாங்க. இந்த லொக்கேஷனே பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த இடத்துல சும்மா நீங்கள் ஒரு வாக் போயிட்டு வந்தாலே அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கஜகஸ்தான் போனீங்கன்னா இந்த பிளேஸை மறக்காம விசிட் பண்ணிட்டு வந்துருங்க. டே டூ இதோட கம்ப்ளீட் ஆயிடுச்சு. டே த்ரீ பார்த்தீங்கன்னா ஒரு லாங்கஸ்ட் ட்ரிப்பாக இருக்க போகுது. இன்னைக்கு நம்ம கேன்யான்ஸ் அண்ட் லேக்ஸை விசிட் பண்ணி பார்க்க போகிறோம். ஃபைவ் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லொகேஷன்ஸ்க்கு கூப்பிட்டு போவாங்க. இதை நான் ஒன் டே டூராக புக் பண்ணியிருந்தேங்க கஜகஸ்தான் லோக்கல் டூரிசம் கிட்ட. இந்த ஒன் டே டூர் காஸ்ட் பார்த்தீங்கன்னா two thousand two hundred rupees வந்துச்சு. நான் எந்த டூரிசமில் புக் பண்ணேன்ட்டு நான் வீடியோட எண்டில் சொல்கிறேன். அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸும் நான் மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் போனீங்கன்னா அவங்ககிட்டயே புக் பண்ணுங்க. பயங்கர பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணி தராங்க. ஏர்லி மார்னிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்லாம் உங்களை பிக்கப் பண்ணிட்டு கோய்சாய் லேக் அண்ட் கேண்டி லேக்கு கூட்டு போவாங்க. இந்த இடம்லாம் ரொம்பவே சீனிக்கான ஸ்பாட்டாக இருக்குங்க. அதுவும் வின்டர் சீசனில் இந்த லேக்கை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். தென் அங்கேருந்து கிளம்பி கேனியான்ஸ்க்கு கூட்டு போனாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தாங்க கேனியான்ஸை நேரில் பார்க்குறேன். இந்த இடமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இங்கே போகிற வழியில் ஃபுல்லாக பயங்கர லேண்ட்ஸ்கேப்பான வியூஸ்லாம் பார்ப்பீங்க.
இங்கே தெரிகிற மவுண்டன் வியூவெல்லாம் நீங்கள் லைஃப்பில் மறக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஒன் ஆஃப் the best எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அல்மாட்டி போனீங்கன்னா இந்த டே ட்ரிப்பை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு இந்த டே ட்ரிப்பு ரொம்பவே ஒர்த்தாக தெரிஞ்சுது. லஞ்ச்லாம் இதில் இன்க்ளூட் ஆகாது, அதுக்கு மட்டும் நீங்கள் தனியாக பே பண்ணி வாங்கிக்கணும். இந்த டே ட்ரிப் கம்ப்ளீட் ஆக நைட்டு டென் ஓ கிளாக் ஆகிடுங்க. ஸோ டே த்ரீ ஃபுல்லாக இந்த ஒன் டே ட்ரிப்லேயே முடிஞ்சிடும். டே ஃபோர் பார்த்தீங்கன்னா அல்மாட்டி சிட்டி டூர் தாங்க பிளான் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு நான் போய் பார்த்த இடம் அசென்ஷன் கத்தீட்ரல். இது ஒரு சர்ச்சுங்க. இது வரைக்கும் நான் பார்த்ததுலேயே ஒன் ஆஃப் the beautiful சர்ச்னா நான் இதை தாங்க சொல்லுவேன். என்னை விட்டால் பார்த்துட்டே இருப்பேன் போல், அந்த அளவுக்கு அழகாக இருந்துச்சு. மெயின் ரோட்லேருந்து சர்ச் உள்ள நடந்து வர வழியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சைடில் ஃபுல்லாக ட்ரீயும் ஸ்னோவும் கவர் பண்ணி ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. நான் சும்மா அங்கே நடந்து போயிட்டு இருக்கும் போதே நிறைய பேர் என்கிட்ட வந்து பேசி இன்ட்ராக்ட் பண்ணாங்க. ஏன்னா இப்போ நான் தான் அவங்க ஊரில் ஃபாரினர். இங்கே இருக்க பீப்புள்ஸ் எல்லாருமே ரொம்பவே கைண்டாக இருக்காங்க. இந்தியன்ஸ் எல்லாம் பார்த்தா அவங்களே வந்து பேசுவாங்க, செல்ஃபீஸ்லாம் கூட எடுத்துப்பாங்க. நான் இன்னும் சர்ச் உள்ளே போல, வெளியவே ஒன் ஹவருக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸ்னு எடுத்துட்டு இருந்தேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த சர்ச் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உட்டாலேயே கட்டியிருப்பாங்க. ஒரு ஸ்டோன் ஒரு செங்கல் கிடையாதுங்க, ஃபுல்லாகவே உட்டு தான். நைன்டீன் நாட் செவனில் இந்த சர்ச்சை கட்டி முடிச்சிருக்காங்க. இதோட உயரம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு மீட்டர். வேர்ல்டுலே செகண்ட் லார்ஜஸ்ட் உட்டன் சர்ச் இதுதாங்க. சர்ச்சை வெளியில ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு உள்ளே போய் பார்த்தேங்க. கோல்டிஷ் கலர்ல ரொம்பவே அழகாக இருந்துச்சு இந்த இடம் பார்க்கறதுக்கு. நான் சண்டே டைம் போனதுனால இங்கே ப்ரேயரும் அட்டன் பண்ணியிருந்தேன். நிஜமாக சொல்கிறேன், இந்த இடம் ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. இங்கே இருக்க மக்களும் கேண்டில்லாம் ஏற்றி ப்ரே பண்ணிட்டு இருந்தாங்க. கஜகஸ்தானில் இருக்க லோக்கல் பீப்புள்ஸ் கூட சேர்ந்து இந்த சர்ச்சை விசிட் பண்ணது ரொம்பவே புது அனுபவமாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் நான் அல்மாட்டிக்கு போனேன்னா இந்த சர்ச்சை பார்க்கறதுக்காகவே போவேங்க. அந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். நீங்கள் போகும்போது இந்த பிளேஸை மட்டும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வந்துருங்க. Then next அங்கேருந்து கிளம்பி நான் போன இடம் தான் பிரசிடென்ட் பார்க். வின்டர் சீசன்ன்றதுனால இந்த இடமும் ஃபுல்லாக ஸ்னோவால் கவர் ஆகிருந்துச்சுங்க. மற்ற சீசன்லலாம் போனீங்கன்னா இந்த இடம் பார்க்கறதுக்கே ரொம்ப பச்சை பசேல்னு இருக்கும். இது ஜஸ்ட் ஒரு பார்க் தாங்க. இங்கே போகிறதுக்கு உங்களுக்கு எந்த என்ட்ரி டிக்கெட்டும் தேவையில்லை. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீக்கு நடுவில் ஸ்னோவால் நடந்து போகிறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அண்ட் இங்கேயே பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ்க்கான பிளே ஏரியாஸும் வச்சிருந்தாங்க. இந்த இடமும் சூப்பராக இருந்துச்சு. அல்மாட்டிக்கு போகும்போது மிஸ் பண்ணாமல் பாருங்க. நெக்ஸ்ட் அங்கேருந்து கிளம்பி நான் போன இடம் தான் கிரீன் பஜார். இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பழமையான மார்க்கெட்டுங்க அல்மாட்டி சிட்டிலேயே. இங்கே கிடைக்காத பொருளே இருக்காதுங்க, எல்லாமே கிடைக்கும். நீங்கள் ஊருக்கு ரிட்டர்ன் போகும்போது ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே தாங்க வந்தாகணும். டாய்ஸ், ட்ரெஸ்ஸஸ், சொவனியர் ஷாப்ஸ்னு எல்லாமே இருக்கும். இந்த கஜகஸ்தானில் என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் மீட்டு தாங்க, குதிரைக்கறி. இப்போ நீங்கள் பார்க்குற எல்லாமே குதிரைக்கறிகள் தாங்க. இதை தான் இந்த ஊரில் மக்கள் ரொம்பவே விரும்பி சாப்பிட்றாங்க. குதிரையோட அந்தரங்க உறுப்பை வரைக்கும் கட் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா பார்த்துக்கோங்க. நம்ம ஊரில் சிக்கன் மட்டன் சாப்பிட்ற மாதிரி இந்த ஊரில் ஹார்ஸ் மீட்டு தாங்க ஃபேமஸ். அதுக்கு தனியாக மார்க்கெட்டே வச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. இவ்வளோ மீட் வச்சிருந்தாலும் அந்த இடத்துல ஒரு பேட் ஸ்மெல் வரலங்க. அதுதான் அங்கே ஹைலைட்டே. ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக வச்சிருந்தாங்க இந்த மார்க்கெட்டை. இங்கேயே சுற்றி நிறைய கடைகள் வச்சிருப்பாங்க. சாக்லேட்ஸ், வால்நட்ஸ், ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லி எல்லாமே இருக்கும். ஒரு ஆஃப் டே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. டைம் போகிறதே தெரியாது இந்த இடத்துல. அதே மாதிரி மார்க்கெட்டுக்கு வெளியில பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டி கடைகள்லாம் வச்சிருப்பாங்க. இந்த இடத்துல டாய்ஸ் அண்ட் சொவினியர் ஷாப்ஸ்லாம் இருக்கும். ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் சொல்லுவாங்க. நீங்கள் தான் பார்கெயின் பண்ணி வாங்கணும். ஓவராலாக இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துச்சு. இதோட டே ஃபோர் முடிஞ்சுதுங்க.
டே ஃபைவ் பார்த்தீங்கன்னா எனக்கு ஏர்லி மார்னிங்கே ஃப்ளைட் இருந்துச்சு. அதனால் அங்கேருந்து கிளம்பி இந்தியா வந்தாச்சு. உங்களுக்கு டே ஃபைவ் டைம் இருந்துச்சுன்னா கோக்தோபே அண்ட் ஜூலாம் இருக்குது அல்மாட்டியில். அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வந்துருங்க. கண்டிப்பாக நான் செகண்ட் டைம் கசகஸ்தான் அல்மாட்டிக்கு போவேன். எனக்கு அந்த அளவுக்கு பிடிச்சி போச்சு. இப்போ இந்த ட்ரிப்பில் எவ்வளோ பட்ஜெட் ஆச்சுன்னு பார்த்துடலாங்க. இதுதாங்க இந்த ட்ரிப்போட டோட்டல் பட்ஜெட். எல்லாத்துலேயும் நான் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் தான் போட்டிருக்கேன். எனக்கு டோட்டலாக தேர்ட்டி செவன் தௌசண்ட் தாங்க பட்ஜெட் ஆச்சு. உங்களுக்கு நான் கன்வே பண்ணும்போது எல்லாத்துலேயும் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் தாங்க போட்டிருக்கேன். நம்ம பிளான் பண்ணுற பட்ஜெட்டில் தாங்க இருக்குது எல்லா ட்ரிப்புமே. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், நான் புக் பண்ண கசகஸ்தான் லோக்கல் டூரிசம் பற்றி சொல்கிறேங்க. இந்த அல்மாட்டி சிட்டியில் கேகே டூரிசம்னு ஒரு ஏஜென்ட் இருக்காங்க. இவங்க தான் லோக்கலில் டூரிசம்லாம் நடத்துகிறாங்க. நீங்கள் டே டூர் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் இவங்ககிட்டயே புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணி தராங்க. அவங்க வாட்ஸ்அப் நம்பரும் இன்ஸ்டாகிராம் ஐடியும் மென்ஷன் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே கைஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த கசகஸ்தான் ட்ரிப்பை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அண்ட் இன்ஸ்டாகிராம் ஐடியும் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் டிஎம் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராவல் கண்டென்ட் வீடியோஸ் வந்துட்டே இருக்க போகுது. இதோட நெக்ஸ்ட் சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாபாய்.